சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபர லக்ஷ லக்ஷ மகாபாவே துப்பியம் நமோ நமக. இன்று பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வடசபரி ஐயப்பன் கோயிலிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர் மற்றும் நெய் அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓம் சாமியே சரணப்பா, சரணமையப்பா. சா ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த ஷாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. சாஸ்தா தசகம் ஸ்லோகமும் பொருளும். லோக வீரம் மகாபூஜ்யம் சர்வ ரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். உலகம் போற்றும் மகாவீரரும் மகா பூஜை செய்யத்தக்கவரும் எங்கும் எப்போதும் யாரையும் அனைத்து இன்னல்களிலிருந்தும் காப்பவரும் அன்னை பார்வதி தேவிக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருபவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். விப்ரபூஜ்யம் விஸ்வவன்யம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ர பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். வேதம் அறிந்தவர்களால் பூஜிக்கப்படுபவரும் உலகனைத்தாலும் வணங்கத்தக்கவரும் விஷ்ணு சிவன் போன்றோருக்கு பிரியமானவரும் பக்தர்களுக்கு உடனுக்குடன் அருள தயாராக இருக்கும் ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். மத்த மாதங்க கமனம் காருண்யாமிருத பூரிதம் சர்வ விக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். மதம் பிடித்த யானையின் மேல் கம்பீரமாக அமர்ந்து உலா வருபவரும் கருணையாகிய அமிர்தம் நிரம்பியவரும் அனைத்து இன்னல்களையும் களைபவரும் தேவாதி தேவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். அஸ்மத் குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மதிஷ்ட பிராதாராம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். எங்கள் குல முதல்வரும் தேவரும் எங்கள் எதிரிகளை விரட்டி அடித்து துவம்சம் செய்பவரும் எங்கள் கோரிக்கையை ஏற்று எங்கள் விருப்பத்தை உடனே நிறைவேற்றுபவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். பாண்டியேஷ வம்ச திலகம் கேரள கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ரான பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். பாண்டிய குல திலகமும் கேரள தேசத்தில் விக்கிரகமாக அமர்ந்திருப்பவரும் பக்தர்களை காப்பாற்றுவதில் முதன்மையானவரும் தேவாதி தேவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். பஞ்சரத்னாக்கிய மேதேத்யோ நித்யம் சுத்தம் படனேன் நர தஷ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே.
ஸ்ரீ சாஸ்தா பஞ்சரத்னம் என்னும் இந்த ஸ்லோகத்தை மன தூய்மையுடன் படிப்பவர்களது மனதில் சாஸ்தா வாசம் செய்கிறார். பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாயோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சரியான பிரதியாக கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் உச்சியில் இருப்பதைப் போல் இங்கேயும் ஒரு மலையின் உச்சியில் இருப்பதற்கான உணர்வை கொடுப்பதற்காக இந்த கோவில் மூன்று தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை கேரள பாணியையும் பாரம்பரியத்தையும் பிரதான சந்நிதி மற்றும் கருவறைக்கு பதினெட்டு படிகள் போன்ற முறைகளை பின்பற்றுகிறது. இந்த கோவில் வட சபரி அல்லது வடக்கு சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டு முறைகள் சபரிமலை கோவிலுக்கு ஒத்தவையாக உள்ளன. இதன் மூலம் பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடியை எடுத்துச் சென்று சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொள்வதைப் போல சரண முழக்கங்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுகின்றனர். இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனியான பாதை உள்ளது. கன்னிமூல மகா கணபதி, மாளிகப்புரத்து அம்மன், நாகராஜா மற்றும் பிற பரிவார தேவதைகள் ஆகியோரின் துணை ஆலயங்களுடன் சபரிமலையின் அனைத்து அம்சங்களும் இந்த கோவிலிலும் உள்ளன. கோவிலின் கொடிமரம் என்பது ஒற்றை துண்டு நாற்பது அடி உயரம் கொண்டது. கோவிலுக்கு கீழே நூற்றி அறுபத்தைந்து அடி நூறு அடி உயரமுள்ள ஒரு தியான மண்டபமும் மண்டல பூஜை மற்றும் முக்கிய திருவிழாவின் போது பக்தர்கள் தங்க வைக்கப்படுகிறது. இந்த மண்டபம் ஜெய்ப்பூர் ஓடுகளில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு ஆயிரத்தி ஐநூறு பக்தர்களை தங்க வைக்கும் வசதி உள்ளது. திருவிழா மற்றும் பிற முக்கிய நாட்களில் இசை நிகழ்ச்சிகள், மத சொற்பொழிவுகள் மற்றும் பிற நிகழ்வுகள் இம்மண்டபத்தில் நடைபெறும். திருவிழா நாட்களில் சுவாமியினை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல தங்க மற்றும் வெள்ளி ரதங்களும் இந்த கோவிலில் உள்ளன. இந்த கோவிலில் விழா நாட்களில் திருவுலா எடுத்துச் செல்ல ஒரு தங்க ரதமும் ஒரு வெள்ளி ரதமும் உள்ளன. கோவிலில் உள்ள பூஜைகள் சபரிமலையில் உள்ள விதிகளின்படி செய்யப்படுகின்றன.
சார் கொஞ்சம் விடுங்க சார் ஏறுறதுக்கு.
வித்தியாசம் என்னவென்றால் சபரிமலை கோவில் ஒரு வருடத்திற்கு குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே திறந்திருக்கும்.
நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, ஏறுங்க. அம்மா இருக்காங்க பக்கத்தில், ஏற்றுங்க.
அதே சமயம் ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் பக்தர்களுக்காக ஆண்டு முழுவதும் பகல் வேளையில் திறக்கப்பட்டுள்ளது. PEN TV Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
சபரிமலை நாயகனே, புறத்து மஞ்சமாதா தேவி, சுவாமி, தெய்வமே,
கையை வச்சு
பிரபுவே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகரே, எங்கள் குரு சுவாமியே, வீரராகவ குரு சுவாமியே, ஓம் ஹரிகரசுதானந்த சித்தனையனையப்ப சுவாமியே
அப்படிதான்.
சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா.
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 தீனதயாளனே வா வா வா, திவ்ய ஸ்வரூபனே வா வா வா.
தீனதயாளனே வா வா வா, திவ்ய ஸ்வரூபனே வா வா வா.
தீனதயாளனே வா வா வா, திவ்ய ஸ்வரூபனே வா வா வா.
தீனதயாளனே வா வா வா, திவ்ய ஸ்வரூபனே வா வா வா.
சின்மயானந்தனே வா வா வா, சின்முத்ராதாரியே வா வா வா.
சின்மயானந்தனே வா வா வா, சின்முத்ராதாரியே வா வா வா.
சின்மயானந்தனே வா வா வா, சின்முத்ராதாரியே வா வா வா.
தீராத நோய் தீர்ப்பவனே, துளசி மார்பனே, தூய உள்ளம் அளிப்பவனே, நித்திய பிரம்மச்சாரியே, நெய் அபிஷேக பிரியனே, பகவானின் சன்னதியே, பக்தர்களின் இன்பமே, தீராத நோய் தீர்ப்பவனே, ஜீவன் ஜோதி திருவடியே, நெய் அபிஷேக பிரியனே, ஸ்ரீராமர் பாதமே, திவ்ய தரிசனமே, பதினெட்டாம் படியே, பதினெட்டாம் படிக்கு அதிபதியே, பந்தள மாமணியே, பம்பா விளக்கே, பம்பையில் பிறந்தவனே, பாவமெல்லாம் ஒழிப்பவனே, புலிப்பாலை உணர்ந்தவனே, ஸ்ரீராமர் பாதமே, ஓம் சுவாமியே. தேவியே தேவியே.